vanithaக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா பிக்கப்பில் பார்த்து இப்போ தான் pickup பண்ண வந்திருக்கேன். அவங்க அதோட போனதான் தாய்லாந்து போயிட்டாங்க, எங்கேயுமே பார்க்க முடியல. இப்போ பார்த்தோன்னே எனக்கும் அவங்களுக்கு ஒரு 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 மேக்னெட். அடுத்தது pickup ஆடியோலாஞ்சு கண்டிப்பாக நீங்கள்லாம் வரணும், ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன். வினோத் வந்து இது முடிச்சோன்னே அடுத்த படம் ரிலீஸ் பண்ண தயாராக இருக்கார். என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய இரண்டு கண்களை பத்திரிகையாளரும் தொலைக்காட்சிகளுக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இந்த படத்தை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி நல்லா ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பெறதுக்கு எல்லாமல்ல இறைவனை வேண்டுகிறேன். என் உயிரின் மேலான ரத்தத்தின் ரத்தமான ரசிகர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை இனிய வேளையில் உங்களை வாழ்த்துறேன். என்னுடைய இனிய சகோதரர் வினோத்துக்கு நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் ஏற்கனவே என்ன வயிறு ஆக்குனவர் ஒரு மூன்றரை கோடி பேர் பார்க்க வச்சார் ஒரு போட்டோ ஸ்டூடியோக்காக. வேறு யாரும் இல்லை, என்னுடைய ரொம்ப நெருங்கின தோழி vanitha அவர்கள் pickup இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன். அதன் சார்பாக இந்த படத்தை ஒரு பார்த்தீங்கன்னா நான் சொல்ல நினைச்சு சொல்லிட்டாங்க, பரவாயில்ல, அது அப்படியே நடக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா ஆந்திராவில் இல்லைம்மா, அமெரிக்காலே என்ன கேட்டாங்க ஒரு பாட்டு. என்ன சார் எங்க டைமே இல்லையா? டைம் இருந்தா தானே அதான் நடக்கிறதுக்கு. நீங்களும் தாய்லாந்து போறீங்க, நானும் இங்கிட்டு போறேன். எனக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம், ஒரு ஹனிமூன் போயிட்டு வந்துடுவோம். இந்த ஆடியோ லாஞ்சில் நான் ரொம்ப vaijayanthi ips சொன்னது யார் தம்பி நடிக்கிறா அப்படின்னா இந்த மாதிரி vanitha நடிக்கிறான்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னை கூப்பிட்டாரு, நீங்களும் போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கிறீங்க. நான் வந்து வேணாம் தம்பி, போலீஸ்லாம் பார்த்து பார்த்து சலிச்சிட்டேன், மிலிட்ரி கேரக்டர் இருந்தால் சொல்லு, அந்த மாதிரி கிட்ட கேப்பர்னா கொடுத்த அப்படின்னா சரின்னு இருக்காரு. மற்றும் என்னுடைய இனிய நண்பர் விஜய் முரளி வந்து ரொம்ப நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர். இன்னைக்கு சினிமாவில் நான் நிற்கிறேன்னா அவர் தான் ஒரு பேஸ்மப்பா. அந்த அளவுக்கு என்னை வந்து நிறைய வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுத்து என்னை சினிமாவில் ஆர்வத்தை தூண்டினது அவர் தான். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை. அடுத்தது டாக்டர் தினகரன், அவர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ரொம்ப திறமையான அற்புதமான டாக்டர். என்னை கூப்பிட்டாரு, நீங்களும் போலீஸ் ஆஃபீஸராக நடிகை, நான் வந்து வேணாம் தம்பி, போலீஸ்லாம் பார்த்து பார்த்து சலிச்சிட்டேன், மிலிட்ரி கேரக்டர் இருந்தால் சொல்லு, அந்த மாதிரி கிட்ட பேப்பர்னா கொடுத்தீங்கன்னா சரின்னு இருக்காரு. மற்றும் என்னுடைய இனிய நண்பர் விஜய் முரளி வந்து ரொம்ப நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர். இன்னைக்கு சினிமாவில் நான் நிற்கிறேன்னா அவர் தான் ஒரு பேஸ் மட்டும். அந்த அளவுக்கு என்னை வந்து நிறைய வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுத்து என்னை சினிமாவில் ஆர்வத்தை தூண்டினது அவர் தான். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை. அடுத்தது டாக்டர் தினகரன், அவர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ரொம்ப திறமையான அற்புதமான டாக்டர். எனக்கு பல முறை வந்து ட்ரீட்மெண்ட்லாம் அவர் தான் பார்த்தாரு. கைரேசான டாக்டர் அவர். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் இனிய நண்பர் சகோதரன் பேரரசுக்கு நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். மற்றும் செல்வகுமார், நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்கள். சவுந்தருக்கு என்னுடைய நெஞ்சார மனதார வாழ்த்து சொல்லணும். அந்த அளவுக்கு அவர் ஒரு போலீஸ் ஒரு தூணாக இருக்கார். கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. வினோத் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப போராடி முயற்சி பண்ணியிருக்காரு. நிறையா தடவை அவர் பாவம் தள்ளாடி இருக்காருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மனோஜ்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தை. பார்க்கும்போது நல்லா இருக்குது. சாங் வந்து ரொம்ப பிரமாதமாக நம்ம அண்ணன் சங்கர் கணேஷ் பாடியிருக்காரு. ஐயோ ஐயோங்கிறாரு படத்தை ஆரம்பிக்கும் போது பண்ணுறாரு. எனக்கு பயந்துட்டு என்னடா அப்படி பேசுறாரு பாடுறாருன்னு. படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த படம் வந்து வைஜெயந்தி ஐபிஎஸ்ங்கிறது ஒரு ஏற்கனவே விஜயசாந்தி நடித்த ஒரு மிகப்பெரிய ஹிட்டான படம். அந்த we for விக்டரிங்கிறதுனால மறுபடியும் vanitha vijayakumar இதில் நடிச்சிருக்கிறதுனால மறுபடியும் இந்த படம் பெரிய ஹிட் ஆகும். நீங்கள் சைலண்டாக இருக்கிறத பார்த்தா உங்கள் மனசுக்குள்ளேயே வாழ்த்துறீங்கன்னு நினைக்கிறேன். வினோத்குமார் வந்து ரொம்ப நம்ம நீண்ட நாள் நண்பர். அவர் இந்த படத்தில் கொஞ்சம் கூடவே இருந்து எல்லாம் முடிச்சிருக்கிறாரு. அவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அவருக்கு உறுதுணையாக நம்ம இன்னைக்கு சனிக்கிழமை நான் கருப்பு பணி அணிந்து வந்த விஜய் வந்து கூட இருக்கிறாரு. ஸோ அவருக்கும் ஒரு கைத்தட்டல் போட்டிங்கன்னா ரெண்டு பேருமே நல்ல தேட்டராக பார்த்து போடுவாங்க. இந்த மா இந்த மாதிரி படங்களுக்கு வந்து நீங்கள், அதாவது பத்திரிகையாளர்கள் வந்து ஊடக நண்பர்கள் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பொதுவாக ஒருத்தர் சொல்லுவாங்க, சான்ஸ் கேட்டு வர்ற ஒரு டைரக்டர் வருவார், முதல்ல சான்ஸ் கேட்டு நடந்து வருவார். படம் எடுக்க ஒரு தயாரிப்பாளர் காரில் வருவார். படம் முடிஞ்சும் போது படம் ரிலீஸ் அப்போ பார்த்தீங்கன்னா சான்ஸ் கேட்டு வந்த ஒரு காரில் போவார், காரில் வந்த தயாரிப்பாளர் நடந்து போவார். இன்னைக்கு அந்த சூழ்நிலை இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவ்வளோ துணிச்சலாக படம் எடுத்திருக்காங்கன்னா முதல்ல இந்த தயாரிப்பாளர் நம்ம இவரை பாராட்டணும் நம்ம. ஏன்னா சினிமா வந்து இன்னைக்கு வந்து அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு கூட நேற்று கூட பெப்சி கூட வந்து உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க தயாரிப்பாளர் சங்கத்துல.
ஸோ இன்னும் கொஞ்ச நாள் ஒரு மூணு வருஷத்துக்கு வந்து எல்லாமே தியாக மனப்பான்மையோட படத்தோட ஈடுபாட்டோட இருந்தால் தான் அடுத்த ஒரு லெவலுக்கு சினிமா போகும். ஏன்னா இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து உள்ளங்கையில் படம் வந்துருச்சு, மொபைலில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேட்டரில், ஆனால் ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் தேட்டரில் போய் படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி பார்க்குறது வந்து கண்ணுக்கு பெரிய கெடுதல், மூளைக்கு பெரிய பாதிப்புன்னு இப்போ ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எதாக இருந்தாலும் ஃபோனை அவசரத்துக்கு அவசியத்துக்கு மட்டுமே யூஸ் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த வாட்ஸ்அப்பை பார்த்துக்கிட்டு படங்களை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க நீ உங்களும் நீங்களே காசு கொடுத்து அழிச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி படங்களை வந்து தேட்டரில் போய் படம் பாருங்க. இப்போ தேட்டரில் கட்டணங்களும் குறைக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி பார்க்கிங்க்கு வந்து கட்டணத்தை குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து. ஸோ இனிமேல் வந்து சின்ன படங்களுக்குன்னு டெய்லி நூன் ஷோ கொடுக்கறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பதினோரு மணி பதினொன்று மணி காட்சி மட்டும் சின்ன படங்களுக்குன்னு, அதாவது சிறு முதலீடு தயாரிக்கப்பட்ட சிறப்பான படங்களுக்குன்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. ஸோ இனிமேல் வந்து ஒரு ஒரு மாற்றத்தை நோக்கி சினிமா போயிட்டு இருக்குது. அதுக்காக எல்லா அமைப்பு தலைவர்களும் வந்து உட்காந்து தன்னலம் கருதாது பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ இன்னைக்கு எல்லா செக்டார்லையும் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே தயாரிப்பாளர்கள் தான் இருக்காங்க. tamil திரைப்பட தயாரிப்பாளர் வந்து எல்லாமே ப்ரொடியூசர்ஸ் தான். ஆனால் நடிகர் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர் நாசரும் தயாரிப்பாளர் தான், செயலாளர் விஷாலும் தயாரிப்பாளர் தான். பெப்சி இருபத்தி நாலு யூனியன் அடங்கிய பெப்சியோட தலைவர் ஆர் கே செல்வமணியும் ஒரு தயாரிப்பாளர் தான். அதே மாதிரி எழுத்தாளர் சங்கத்தில் தலைவராக இருக்க கே பாக்கியராஜும் ஒரு தயாரிப்பாளர் தான். இயக்குநர் சங்கத்தில் இருக்கிற நம்ம ஆர் வி உதயகுமாரும் தயாரிப்பாளர் தான். ப்ரொடக்ஷன் மேனேஜர் யூனியனில் தலைவராக இருக்க பாலகோபியும் தயாரிப்பாளர் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்னத்திரை இயக்குநர் சங்க தலைவராக இருக்க ஹரிராஜனும் தயாரிப்பாளர் தான். ஸோ எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைஞ்சிருக்காங்க தயாரிப்பாளர்கள். ஸோ இந்த தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தால் தான் ஒரு காலத்தில் திரையுலக பிரம்மாக்கள் என்று அழைக்கப்பட்ட அந்த தயாரிப்பாளர்கள் சில சிக்கலுக்கு ஆளாயிருக்கிறாங்க. அதை சரி பண்ணணும். அதை தொழில்நுட்ப கலைஞரும் நடிகரும் சேர்ந்து அதை சரி பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. திரையரங்கு உரிமையாளர் கூட நடக்குது, விநியோகஸ்தர் கூட நடந்துட்டு இருக்குது. ஸோ மீண்டும் சினிமா மிக செழிப்பாக வளரணும். அதுக்கு இந்த vaijayanthi ips ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்குன்னு ஒரு நம்பிக்கையோட உங்க கைத்தட்டலோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.